சத்தியத்தோடு வாழ்ந்த இந்த தமிழ் மக்கள், உலகத்துல நேர்மையும் அறிவும் வீரமும் கற்றுக் கொடுத்த தமிழ் சமூகம் இன்று தறிகட்டு திரியுது கண்டவன் பின்னாலே எல்லாம். எங்க போய் சொல்றது? காரணம் எதனாலே? அத்தனையும் போதைக்கு அடிமையாகி இந்த சமூகம் 5 லட்சம் பேருக்கு இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்ற விஷயத்தை தெரிந்து நெஞ்சு பதபதைக்குதையா. 12ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல தமிழ் மொழி பாடமாக இல்லை, விருப்ப பாடமாக மாறி போச்சு. ஏன் மாறிச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? ஏன் மாத்தினாங்கன்னு மாத்தினவங்க சொல்லியிருக்காங்களா? மாத்தலாமா? ஆந்திராவா தெலுங்கு படிக்காம பட்டம் பெற முடியாது, கேரளாவா மலையாளம் படிக்காம பட்டம் பெற முடியாது, ஒவ்வொரு நாட்டினுடைய ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தாய்மொழி படிக்காம பட்டம் பெற முடியாது. தாய்மொழியே படிக்காம பட்டம் வாங்க முடியும் என்றால், ஒரு மாநிலம் இருக்கும் என்றால் அதுதான் வெட்கக்கேடான தமிழ்நாடு. எவ்வளவு பெரிய வேதனை! யார் காரணம்? இதை பத்தி யாராவது பேசுறதுக்கு? இந்த முத்தமிழ் முழங்குற மேடை, இயலிசை நாடகம், தமிழ் இருக்கா? தமிழ் பேசுறோமா? தமிழை ஒழுங்கா பேசுறோமா? வாழை பழம் கோழி குஞ்சு கஜடதபுரம் எங்கனங்க மன எரள வளல வல்லின மெல்லின இடையினம் இனத்திலே ஒரு எழுத்து சேர்த்து தமிழ் தமிழடியாக பிறந்தது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாராய் என்றான் கணியன் பூங்குன்றனார். ஐநா மதிக்கிற தமிழ நம்ம தமிழர்களாகிய நாம தமிழை மதிக்கலையே. எங்க போய்கிட்டு இருக்கோம் நம்மெல்லாம்? நாளைய தலைமுறையினுடைய நிலைமை நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு? அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும், நம்ம தலை தாங்குமான்னு தெரியல. தயவு செய்து சிந்தித்து பாருங்கள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன பேசணும், நான் என்ன உணவு உண்ணணும், நான் என்ன உடை உடுத்தணும்னு யாரோ ஒருத்தன் தீர்மானிக்கிறான். இதுவா சுதந்திர நாடு? இதுவா சுதந்திரம் பெற்றோம்? என்ன நடக்குது இங்கே? அத்தனை இழந்து கொண்டே இருப்பது யதார்த்தமான உண்மை. ஆனாலும் எதை பத்தியும் கவலை இல்லை, நம்மெல்லாம் மாறிக்கொண்டே இருப்பது. ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறறிவு தானே பாலச்சந்திரன்?
இருக்கு.
யாருக்கு?
ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு, மனிதனுக்கு ஆறு அறிவு தான்.
எல்லாருக்கும் ஆறு
இருக்கு, நம்ம நம்புறோம்.
நீங்க நம்புறீங்களா?
நம்புறேன்.
எத்தனை பேருக்கு ஆறாவது அறிவு வேலை செய்யுது?
நீங்க தான் சொல்லணும் அதை. ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க.
அண்ணனா இருக்கும்போது அவர் தம்பியா இருப்பாரு, அவர் அண்ணனா இருக்கும்போது நான் தம்பியா இருக்கேன்.
அவ்வளவுதான்.
மாதிரி இதுல என்ன, அண்ணன் தம்பி உறவு நல்ல உறவு தானே, தப்பு இல்லை. இல்ல அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்தில் ஆசை கொள்வதில் அர்த்தம் இல்லையே, காசு இல்லாத. ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு தான், சில பேருக்கு அஞ்சறிவாம். நான் சொல்லல. மாவும் மாக்களும் ஐயறிவினவே என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு, மக்களும் விலங்கும் ஒண்ணுன்னு. சில இடங்கள்ல போய் கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அது அங்கிட்டு தான் திரியும், அப்புறம் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது எத்தனை அறிவு?
ஆடோ மாடோன்னு வந்துருதா?
அஞ்சு.
திரியிறது அதுதானே தெரியும்.
ஆமா.
கால்நடைன்னு பேரு ஆடு மாடுகளுக்கு, கால்நடைன்னு பேரு. அதுவும் காலால தான் நடக்குது. நீங்களும் காலால தான் நடக்கிறீங்க.
ஆமா.
உங்களை மட்டும் கால்நடைன்னு சொல்லலையே ஐயா.
தெரியலையே.
ஆடு மாடு எல்லாம் காலால நடக்குது, அது எல்லாம் கால்நடைகள். இன்னைக்கும் கால்நடை மருத்துவமனை, கால்நடை மருந்தகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல?
இருக்கு.
ஆனா மனிதர்களும் காலால தான் நடக்கிறா, ஏன் கால்நடைன்னு சொல்லல?
தெரியலையே.
ஏன்னா அதெல்லாம் கால் போன போக்குல போகுது, நம்ம எல்லாம் மனம் போன போக்குல போறோம்.
போறோம்.
கொஞ்சம் சிந்திச்சா, இந்த மூளைக்கு வேலை கொடுத்தா இந்த அறிவும் சரியான வேலையை செய்யும். சரியா செய்திருக்கிறதற்கு என்பது உதாரணங்கள் நிறைய உண்டு. அந்த